இதில் எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம், அதாவது இலக்கிய ஆர்வம் கொண்ட இவ்வளவு இளைஞர்கள், அது இளைஞர்கள் மட்டுமில்லை நடுத்தர வயதினர் எல்லாரும் ஒன்றாக கூடி இதை பற்றி இந்த காலகட்டத்தில் சினிமா மோகம் இவ்வளவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பேச முடியுங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இதை இப்போ கலந்து பேசுகிறாங்க. இது ஆன் எவ்ரி இயர் ஆண்டுதோறும் நடந்து வருகின்றது. அது முன்னின்று இவர் ஜெயமோகன் நடத்தி வரார் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு it was a pleasant ex welcome experience welcome experience தான் சொல்லணும். பெரும்பாலும் எல்லாரும் ஆர்வத்தோடு கேட்குறாங்க. அதான் ஆச்சரியமான விஷயம். அதாவது ஒரு இது ஒரு ரொட்டீனாக ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பண்ண அப்படி ரொட்டீன் ஒர்க் மாதிரி இல்லாமல், ஆனால் அப் அவங்களுடைய ஆர்வம் இயற்கையாகவும் ஜெ ஒரு ஜெனியூனாகவும் பட்டது எனக்கு. அதை அதை பற்றி இப்போ விவாதிக்கிறாங்க, பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க. அது ப பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருக்குது. கருத்து வேறுபாடுகள் அதை பற்றி அவங்க சந்தேகத்தை தீர்த்துக்கிறாங்க. இது அது இதுவும் ஒரு ஒருத்தருக்கு பரிசு அளித்து அவரை கூப்பிட்டு அதை முன்னிட்டு ஒரு இலக்கிய விழா எடுக்கிறது, இது எங்கள் அது ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக எனக்கு. அந்த மூணு நாளும் அங்கே நான் கோயம்புத்தூர் இருந்தபோது I enjoy that thing. ரொம்ப அதை நான் அனுபவித்தேன். ரசனை இருந்தால் தான் எல்லாத்துக்கும் முக்கியம். ரசனை தான் அடிப்படை. அது அந்த உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு ரசனை, அது நல்ல நம்ம செவ்வியல் இலக்கியத்தை படித்து படித்த அனுபவம் இருக்கணும், தற்கால கண்ணோட்டம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ரெண்டும் ஒன்று சேரும். இதை உருவாக்கி கொண்டு கம் ஜெயமோகன் இப்போது ஒரு பெரிய சாதனை செய்து வருகிறார் என்பதை பற்றி அவரை பாராட்டுகிறேன்.